ஹலோ ஆல், நேற்று நைட்டு ஃபுல்லாகவே வந்து வந்த கெஸ்ட்டும் தூங்கலை, கண்டஸ்டண்ட்டும் தூங்கலை. ஸோ விஜய் டிவி எதுக்கு இப்படி பிளான் பண்ணி கெஸ்டெல்லாம் வந்து உள்ளே அனுப்பியிருப்பாங்கன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. எப்படியா இருந்தாலும் இவங்களோட ப்ளே மாற போகிறதில்ல. பிக் பாஸ் சொன்னாலும் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அதே மாதிரி வீக்கெண்டில் ஹோஸ்ட் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அப்போ சரி, இனிமேல் இதுக்கு முன்னாடி இருந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்து நம்ம இறக்குறோம்னு சொல்லிட்டு விஜய் டிவி ஒரு வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாலாவது இவங்க புரிஞ்சுக்கிட்டோம், எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு நினச்சி தான் வந்து நம்ம கெஸ்டெல்லாம் வந்து இன்னும் போகாமல் உள்ளே வச்சுருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது கெஸ்ட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கெலாம் வந்து வரிசையாக வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, நம்ம பாருக்கிட்ட என்ன சொன்னாங்க? பாருக்கிட்ட பிரியங்கா, மஞ்சரி, தீபக் இவங்க 3 பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ளே இந்த வாரம் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா வெளியே இருந்து பார்க்கும்போது வேற பார்வதியாக இருந்தது. இந்த வாரம் ஒரு டிரான்ஸ்மிஷன் ஒன்று பண்ணீங்க இல்லையா, அது வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க, எல்லாருக்கும் பிடிக்கணும், அப்போ தான் வந்து இந்த ஷோவில் நீங்கள் வந்து இருக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது, நீ வார்த்தைகள் வந்து கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம், மற்றவங்க பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து பார்க்குற ஷோ இது, அதனால உன்னோட வார்த்தைகள்லாம் வந்து பார்த்து யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு பாருவுக்கு வந்து மோட்டிவேஷனாக தான் பேசுகிறாங்க. பிரியங்கா கேட்குறாங்க, அப்போ எது நிஜமாலுமே உன்னோட கேரக்டர் வந்து இதுவா இல்லை, அதாவது இந்த வாரம் நீ ஒன்று பண்ணுறல இந்த பாருவா இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த பாருவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து பாரு சொல்கிறாங்க, நான் என்ன எல்லாருமே வந்து என்னை பேச வைக்கிறாங்க, நான் வேணும்னா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பாருவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, நம்மளோட கேம் மாற்றி தான் ஆகணும்னு சொல்லிட்டு. இப்போது திவாகர் கிட்ட பாரு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணன் இந்த வாரம் நம்ம கேமை வந்து சேஞ்ச் பண்ணோம், நீ தேவையில்லாமல் திவ்யா கிட்டலாம் வாய் கொடுக்காதண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் பார்த்து விளையாடணும் அண்ணேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி திவாகர் பாரு இவங்க ஒரு காம்பினேஷன் இருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், ஃபன்னியாக வந்து நடந்துக்கிறதா இருக்கட்டும், அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, திருப்பியும் பாரு சொல்கிறாங்க திவாகர் கிட்ட, திவ்யா கிட்ட மட்டும் நீ வாய் கொடுக்காத, அவங்க வந்து அப்புறம் நல்லா திருப்பி பேசுவாங்க, வச்சு செய்வாங்க ஒன்று, அதனால் திவ்யா கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து நீ பேசுன்னு சொல்லிட்டு பாரு வந்து திவாகருக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க.